அக்கோய் என்ன அக்கோய் படுத்த படுக்கை ஆகிட்டு ஆளும் இல்லை சத்தமும் இல்லை, ஒரு கோல் கூட அடிக்கல. அன்றைக்கு வீட்டுக்கு வந்த அப்புறம் ஆளையே காணையில்.
என்னடா ஆஸ்பத்திரியால் வந்து ரெண்டு நாளாச்சு, இதில் வந்து எட்டி பார்க்கவே இல்லை.
ஆஸ்பத்திரி என்ன நடந்தது? ஆஸ்பத்திரி பண்ணி
அதேன் பேசுவான். அன்றைக்கு நெஞ்சு வலி என்றே கொண்டு போய் அட்மிட் பண்ணினது என்ன?
நெஞ்சு வலியோ, ஹார்ட் அட்டாக்.
ம் ஏற்கனவே காசால் தான் நெஞ்சு வலி வந்தது.
என்னக்கா
கடைசியாக ஆஸ்பத்திரி கொடுத்த பில்லை பார்த்து அடுத்த தடவை நெஞ்சு வலி வரும் போல இருக்குது.
ஏன்
ஐயோ கடவுளே, அது ஏன்டாப்பா பேசுவான். நானும் வெளிநாட்டிலேருந்து வரைக்க யோசிச்சேன், கொண்டு வர காசில் இங்கெல்லாம் நல்லா விசுக்கி போட்டு ஒரு காணியை வேண்டி விட்டுட்டு போகலாமுண்டு பார்த்தா இப்போவே வங்குரோத்தாயிட்டுது என் காசு. என்ன வேணும் அப்படி விலைவாசி போட்டுது. என்னடா இங்கத்தைய ஆக்கள் சொல்லிக்க நாங்களும் இங்கே காதில் வாங்கினோம், இங்கே ஐயோ உழைக்கிறத வச்சு சேமிக்கல, அது சரியான விலைவாசி கூடி போச்சுண்டு வந்து பார்த்தாலோ தெரியுது. அங்கே யாழ்ப்பாணத்தில் நிற்க ஏதோ வச்சு எல்லாம் கிழுக்கி கிழுக்கி தான் ரிட்டன். இங்கே வந்தடா அண்டைக்கு அங்கேயும் அப்படி தான் சரியான விலை தான்.
இங்கேன்ற எங்கே சொல்கிற நீ?
இங்கே கொழும்புக்கு வந்த அப்புறம் இங்கே இந்த பழைய சிநேகிதிமார் மற்றது இந்த சொந்த பந்தங்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு ஒரு சாப்பாடு கடைக்கு சாப்பிட போனால் எல்லாம் சும்மா நானும் பின்ன விரும்புகிற இல்லாமல் நானும் சும்மா ஆட்டிறைச்சி மாடு அது இதாண்டு எல்லாத்தையும் ஓட பண்ணி போட்டு பில்லை வர்றதை பார்த்தா எனக்கு இந்த கண்ணாடியையும் பேஷனுக்கு போடக்கூடாண்டு இந்த ஏதோ லென்ஸுகள் வைக்கணும் இல்லை இப்போ, அதை கண்ணுக்கு வச்சு கொண்டு வந்ததில் வடிவா தெரியலையாகும்ண்டு திருப்பி திருப்பி பில்லை பார்த்தா எழுபத்தையாயிரமடா பில்.
ம் எழுபத்தையாயிரம்
நான் ஏழாயிரத்தி அஞ்சூறுபாவோ திருப்பி திருப்பி பரவாயில்லையான்னு நினச்சிப்போம். எனக்கு அப்போவே நெஞ்சுக்கு ஏதோ செய்கிற மாதிரி கிடக்க. நான் ஜோதிச்சேன் இந்த ஆட்டிறைச்சி அதுகளெல்லாம் சாப்பிட்டது செமிக்கலையாக்கும் வந்துட்டு பின்ன நான் கொஞ்சம் ரசத்தை வேண்டி குடிச்சிட்டு என்ன விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி ஒரு மாதிரி பில்லை கட்டி போட்டு வந்துட்டேன். இரவு வந்து யோசிச்சு யோசிச்சு இன்னும் ரெண்டு மூணு குடும்பங்க என்ன பேருக்கு போவோம் போவோம்னு சொல்லியாச்சு. எப்படி கட்டுறது காசு?
சாப்பாட்டுக்கோ? அடக்கடவுள்,
சாப்பாடு மட்டும் இல்லை, இங்கே தங்கி நிற்கிறதுலேருந்து எல்லா செலவுகளும் பேந்து பார்த்தா பேந்து இப்போ ஆஸ்பத்திரியில் இரவு நடித்தாம நெஞ்சு வலிக்கு தன்னை இவன் தம்பிக்கு அடித்தேன், உண்டை விட்ட தம்பிக்கு.
இந்த இதில் போனாக்கா நீ
அவன் கொண்டே அவனும் வெளிநாட்டில் இருந்து வந்த அக்காண்டு இந்த பெரிய பெரிய ஹைஃபையான ஆஸ்பத்திரியில் கொண்டே அட்மிட் பண்ணினா அவங்களோட பில் வந்தோடனே எனக்கு காட்டையே கலட்டி கொடுத்துட்டு வந்துடலாம் மாதிரி கிடந்துச்சு.
உண்மையாகவே வந்து ஹார்ட் அட்டாக். அக்கா என்னக்கா?
அப்படி போச்சு. என்ன வெறுங்கையா ஆடி கொண்டு வந்து ஒரு ஒரு லிட்டரும் வேண்டியராது.
ஐயோ அக்கா, எனக்கு தெரியும் அக்கா. நான் இந்த சத்தத்தை கால சும்மா பார்க்க வந்து நான் எனக்கு தெரியும் அதை பற்றி வந்து
ம் நீங்கள் உனக்கு சொன்னு வெளியிலையா இருக்கேன்னு சொல்லி போடாத, ஏதோ சும்மா கண்டதுகளை சாப்பிட்டபடியா நெஞ்சு வலியன்னு சொல்லிக்கிறாரு. இதை வெளியில் சொல்லவே இயலும் ஆக்கள் நாளைக்கு காரி துப்பி சிரிக்க போயிடும்.
வெளிநாட்டில் வந்தாக்கா இங்கே இந்த படம் படம் காட்ட வலிக்கிட்டு பார்த்தி அவனை கூத்த அன்றைக்கே நான் சொன்னேன் உனக்கு வந்து என்ன நீ கேவலமாக பார்த்தேன் அன்றைக்கு. நீ இப்போ என்ன இப்போ என்ன செய்ய போகிற சொல்லு, இப்போ என்ன செய்ய போகிற நீ?
என்னைக்கிற உன்னிட்டு தான் கொஞ்சம் மாறி வேண்டுமான் இருக்கிறேன். இந்த சகோதரன் எல்லாரும் போட்டு நல்லா வாங்கு. இப்போ ரெண்டு மூணு காணி வண்டி போட்டுக்கிறாயாம், கொஞ்சம் காசை கூட
பாத்தியா நீ இப்போ கடைசியில் எந்த பிள்ளை பிள்ளை காய வைக்கிற பாத்தியா இப்போ நீ?
ம்.
அக்கா நான் போயிட்டு வரேன் அக்கா, வீட்டில் எனக்கு வேலை இருக்குது, ஏதாவது ஒன்று அடியன் கோலை சரியா?
எங்கள்கிட்டேருந்து வேண்டிக்க நல்லா இருக்கிறது. இப்போ ஒரு அவசரம் மட்டும் கேட்டுட்டா பாத்தியா?
அக்கா இப்போ நான் பிள்ளை குட்டியோடு இருக்கணும், எனக்கு எப்படி நீ வெளிநாட்டில் இருக்கிற நீ சோக்காய் திருவியா வந்து ஏதாவது அவசரம்னா கிட்னியை கூட விற்றுட்டு போயிடுவேன், ஒரு கிட்னியை விற்று மித்த கிட்னியோட நாட்டுக்கு போயிடுவேன்.
ம். அப்படி.
நான் இங்கே பிள்ளை குட்டியே பார்க்க கொண்டான்.
ம். அது சரி. ம்.
ம் சரி அக்கா, நான் போயிட்டு நான் அவசரம் போகணுமாக்கா. ஓகே நான் வாரேண்ணா.
அப்புறம் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி தான் கிடக்கு.
இந்த பாரு இது பாரு. சரி நீங்கள் படுத்துரு, படுத்துரு சரியா?
ம்.
நீ படுத்துரு, நான் உனக்கு ஏதாவது ஹோர்லிக்ஸ் ஏதாவது வாங்கி தரேன். ஓகே வாரேனாக்கா.
ஓமடா.